வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதிகமாக விற்பனை ஆகக்கூடிய இந்திய நாணயங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது பகுதி அஞ்சுங்க. ரெண்டு அதிகமாக தேடப்படக்கூடிய நாணயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு நாணயங்கள் என்னென்னங்கிறத பாருங்கள். மொதல் பார்க்க இருக்கக்கூடிய நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். ஒன் பைஸ் காயின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாணயங்களானது சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் வந்து அத்தடித்தாங்க. இந்த நாணயங்கள் வெண்கலத்தால் வந்து உருவான நாணயங்கள்ங்க. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு கிராம். இந்திய சுதந்திரம் அடைந்த கொஞ்ச காலகட்டங்கள்லேயே இந்த நாணயங்கள் செல்லத்தக்கதுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இது போன்ற நாணயங்களை நிறைய நபர்கள் தேடுறதுனால இதோட வேல்யூ வந்து கூடுச்சுன்னே வந்து சொல்லலாங்க. அடுத்ததாக நம்ம ரெண்டாவதாக பார்க்க இருக்கக்கூடிய நாணயங்கள் இங்கே இருக்கு பாருங்க. இது ஒரு இருபத்தஞ்சு பைசா நாணயங்கள் தாங்க. இந்த நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்து அச்சடிக்கப்பட்டது. இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்கள் செம்மணிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐந்து கிராம். இந்தியாவில் ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. அதே போல் இந்த நாணயத்துக்கு பின்னாடி நிறைய வகையான வரலாறுகள் இருக்குங்க. நம்ம நாட்டோட உணவு தேவையை பூர்த்தி செய்கிறதுல நிறையா வகையான திட்டங்கள் கொண்டு வரப்படக்கூடிய ஒரு நாள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் அந்த அக்டோபர் பதினாறு தான் உலக உணவு தினம் வந்து கொண்டாடுறோங்க. அந்த நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வகையான மாற்றங்கள் உணவுத்துறையில் வந்து ஏற்படுத்தி அடுத்த ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான முயற்சிகள் வந்து செய்வாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகளையும் இந்த எஃப்ஏஓங்கிற ஒரு அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவையான நிறையா வகையான தகவல்களை அவங்க சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி உணவுத்துறையில் நிறையா வகையான மாற்றங்களை வந்து கொண்டு வருவாங்க. எடுத்துக்காட்டு அந்த வீரிய ரக இனங்கள் இந்த மாதிரி நிறையா விஷய வகையான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து அந்த வருஷம் ஃபுல்லாக நடக்குங்க. இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாடும் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளோ அதே போல் உணவு தன்னிறைவு வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி நாள் மூலம் வந்து நம்ம எடுக்கக்கூடிய தி எடுக்கக்கூடிய திட்டங்கள் மூலம் இப்படிப்பட்ட இந்த தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களும் தெரிஞ்சுக்கிறதுங்கிறதுக்காக தான் இது போன்ற நாணயங்கள் வாயிலாக வந்து அத்தடிக்கிறாங்க. அதுக்கு தான் இங்கே தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஃபுட் டேன்னு வந்து எழுதியிருக்காங்க. சரி, இப்படி இருக்கக்கூடிய நாணயங்களோட மார்க்கெட் வேல்யூன்னு எவ்வளவு இருக்குன்னு கேட்டிங்கன்னா பொதுவாக இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக லெவல்லேயே வந்து அச்சடிச்சிருக்காங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்டாக தாங்க இருக்குது. ஏன்னா நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா செல்லாதுன்னு சொன்ன பிறகு நிறைய பேர் இந்த கவர்மெண்ட்டை வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இது போன்ற நாணயங்களை தேடும் போது நாணய தட்டுப்பாடு ஏற்படும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் இந்த நாணயங்கள் வந்து புழக்கத்திலேயே வந்து அதாவது சேகரிப்பாளர்கள் மத்தியிலேயே வந்து இருக்குங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இதோட மதிப்புகளும் வந்து கூடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த நாணயங்கள் வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆச்சுங்க. ஆனால் இன்றைக்கி இதோட மதிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஐநூறுரூவாக்குள்ளே வந்து விற்பனை ஆகுதுங்க. இந்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கூடியிருக்குன்னே வந்து சொல்லலாம். இதுவும் கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியோ அதோட மின்ட்டுக்கு ஏற்ற மாதிரியோ வந்து பார்த்திங்கன்னா விலை வித்தியாசங்கள் வந்து ஏற்படுதுன்னே வந்து சொல்லலாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒன் பைஸ் ஹோல் காயின். இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஓட்டக்காலனான்னு வந்து சொல்லுவோம். இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறம் சில நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருவாக்கலாங்கிற மாதிரி பிளான்லாம் பண்ணாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா எக்ஸ்பெரிமெண்டல் பேட்டர்ன் காயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடல்களில் நாணயங்கள் இருக்குங்க. இந்த இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஹோல்னாலேயோ அதே போல் இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெண்கலத்தால் உருவானது. இந்திய நாணயங்களில் வெண்கலத்தால் உருவானது ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தாங்க இருக்கும். அப்போ அதனாலேயே இந்த நாணயங்கள் சேர்க்கிறவங்களோட எண்ணிக்கையே வந்து பார்த்திங்கன்னா கணிசமாக கூடியிருக்கு. இந்த நாணயங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்குலாம் முன்னாடி ஒரு பத்து ரூபாலேருந்து இருபத்தஞ்சு ரூபாக்குள்ளே தாங்க விற்பனை ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபால ஸ்டார்ட் ஆகும். இருபது ரூபாவில் ஸ்டார்ட் ஆகி நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுங்க. இது கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறுபடும். இதே வந்து பார்த்திங்கன்னா ரேர் இயர் அண்ட் மின்ட் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இரநூறுவாவில் ஸ்டார்ட் ஆகி ஆயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் கூட வந்து விற்பனை ஆயிருக்குங்க. அதே போல் ஒவ்வொரு நாணய கண்காட்சிகள்லையும் நான் இப்போ சொன்ன நாணயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைலி டிமாண்ட் நாணயங்களாக தாங்க இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.